தமிழகத்தில் மிக கொடூரமான வகையில் ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த படுகொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், உடனடியாக இந்த ஆணவ படுகொலைகளுக்காக தனி சிறப்பு சட்டம், Prevention of Honour Killing Act என்கிற ஒரு தனி சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சிறப்பு சட்டத்தில் இந்த ஆணவ படுகொலை செய்கிற குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகளை வழங்குகிற வகையில் ஒரு சூழ்நிலையை உருவாக்கினால்தான் தமிழகத்திலே தொடர்ந்து நீடித்து வருகிற மிக கொடூரமான மனிதாபிமற்ற இந்த தொடர் கொலைகள் தடுத்து நிறுத்தப்படும். எனவே தமிழக அரசும் சமூக நீதியை காக்கிறோம் என்று சொல்லுகிற திராவிட மாடல் அரசு தமிழ் மண்ணில் சமத்துவம் தழைத்து கொண்டிருக்கிறது, சமூக நீதி காக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சனாதானத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், நாங்கள் திராவிட மாடல் அரசு, மரியாதைக்குரிய தந்தை பெரியார் விட்டு சென்ற பணிகளை நாங்கள் தொடர்கிறோம் என்று சொல்லுகிற இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதிக்கு கேள்விக்குறியாக இருக்கிற, சமத்துவத்திற்கு கேள்விக்குறியாக இருக்கிற, ஏனென்று சொன்னால் 1967லேயே இந்த கலப்பு திருமணங்களின் வாயிலாக, சாதி மறுப்பு திருமணங்களின் வாயிலாக சமத்துவமும் சமூக நீதியும் இந்த தமிழ் மண்ணிலே தழைத்திடும். எனவே அதை ஊக்குவிக்க வேண்டும் என்று தமிழக அரசே கலப்பு திருமணம் செய்பவர்களுக்கு தங்கப்பதக்கத்தை வழங்கி அதன் வாயிலாக சமூக நீதியை இந்த தமிழ் மண்ணிலே நிலைநாட்டுகிறோம் என்று சொன்ன இந்த திராவிட அரசு தொடர்ந்து இந்த சாதி மறுப்பு திருமணங்களுக்கு ஏன் இப்படி ஊக்குவிக்காமல் சாதி மறுப்பு திருமணங்களுக்கு வாயிலாக காதலிப்பவர்களே வெட்டி கொல்லப்படுகிறார்கள், அதுவும் மிக கொடூரமான வகையில் கொல்லப்படுகிறார்கள். இந்த தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது, நாளுக்கு நாள் வன்முறைகள் தூண்டப்படுகிறது. தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதே ஒரு பாதுகாப்பற்ற நிலையை நீங்கள் அண்மையில் கூட பார்த்திருக்கலாம். நாங்குநேரியிலே ஒரு சிறப்பாக படித்துக் கொண்டிருந்த சின்னதொரு என்கிற மாணவன் சக மாணவர்களால் வெட்டப்படுகிறான், அதுவும் வீடு புகுந்து. இது போன்ற தொடர் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று இந்த கவின் என்கிற ஒரு அன்பு தம்பி அண்ணா பல்கலைக்கழகத்திலே தங்கப்பதக்கத்தை பெற்றவன், சிறந்த மாணவனாக இருந்து ஒரு அற்புதமான ஒரு டிசிஎஸ் இந்த உலக புகழ்பெற்ற நிறுவனங்களில் ஒன்றான டிசிஎஸ்லே அவர் மின் பொறியாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். 1 லட்சத்திற்கு மேலாக அவருக்கு ஊதியம் வழங்குகிறார் என்று சொன்னால் அவருடைய திறமையும் அவருடைய உழைப்பையும் அவர் கல்வி திறனையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இது போன்ற திறன்மிக்க இளைஞர்களுக்கே இந்த தமிழ் மண்ணில் சமூக நீதியும் சமத்துவமும் திகழ்கிற என்று நீங்கள் பறைசாற்றிக் கொள்ளுகிற இந்த திராவிட மாடல் அரசு இங்கு அரசாங்கத்தில் இருக்கிற இந்த மண்ணிலேயே இது போன்ற சிறந்த மாணாக்கர்களுக்கு, இது போன்ற சிறந்த இளைஞர்களுக்கு பாதுகாப்பு அற்ற தன்மை இருக்கிறது என்று சொன்னால் எப்படி இந்த தமிழ் மண்ணில் இந்த தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் தலை தூக்க முடியும்? எனவே இந்த தனி சிறப்பு சட்டத்தை கொண்டு வருகிற பொழுது இது போன்ற ஆணவ படுகொலை செய்கிற குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனைக்கு பதிலாக தூக்கு தண்டனை கட்டாயம் விதிக்கப்பட வேண்டும் என்கிற அந்த கருத்து அங்கே இடம்பெற வேண்டும். அதுபோலவே நாங்கள் ஆண்ட பரம்பரைகள், எங்களுக்கு பூர்வீகமான சொத்துக்கள் இருக்கிறது, தலைமுறை தலைமுறையாக நாங்கள் ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவர்கள் என்று சொல்லுகிற இந்த குற்றவாளிகளுடைய அனைத்து சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட வேண்டும்.
உணர்ச்சி பெருக்கோடு உள்ளத்து உணர்வுகளை அடக்கி அடக்கி இந்த சமூகம் இன்னும் விடியலை நோக்கி எத்தனை ஆண்டு காலம்தான் நகர்வது என்கிற வேதனையோடு தமிழகத்திலே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்திட வேண்டும், அதற்கான தீர்வு என்ன என்று சிந்தித்து சிந்தித்து புரட்சி பாரத கட்சியுடைய ஆற்றல் மிக்க தலைவர், இளம் புரட்சியாளர், தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஒரே குரலாக ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிற அருமை அண்ணன் டாக்டர் ஜெகன் மூர்த்தியார் அவர்கள் உடைய ஆணைக்கு இணங்கு உடனடியாக இந்த தமிழக அரசானது சிறப்பு சட்டமன்றத்தில் எம் இன மக்களுக்கான பாதுகாப்பை இங்கே பலப்படுத்திட முடியும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தமிழக அரசை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் இருக்கிற அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகர்களிலும் நடத்தி கொண்டிருக்கிற இந்த சூழலில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த முத்தையாபுரம் பல்க் ஜங்ஷனில இந்த ஆர்ப்பாட்டத்தை வடிவமைத்திருக்கிற என் அன்புக்குரிய சகோதரர், தொடர்ந்து இந்த மக்களுக்கான களப்பணியில தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இந்த பகுதியிலே ஒரு மாபெரும் கள போராளியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற அருமை அண்ணன் மாரி செல்வம் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கிற வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் களப்போராளி லெனின்குமார் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே திரளாக கலந்து கொண்டிருக்கிற கட்சியினுடைய பல்வேறு நிலை பொறுப்பாளர்களே, இந்த இரவையும் பொருட்படுத்தாமல் இந்த ஆர்ப்பாட்டத்திலே தங்களை இணைத்துக் கொண்டு இந்த மக்களுக்கான விடியலுக்காக இங்கே தன்னுடைய பங்கை அளித்துக் கொண்டிருக்கிற தாய்மார்களே, இளைஞர்களுக்கு பாதுகாப்பான சூழலாக தமிழ் மண் விளங்க வேண்டும் என்கிற உணர்வு பூர்வமான இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற இந்த பகுதி வாழ் இளைஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஆங்காங்கே வியாபார தலங்களில் நின்று புரட்சி பாரத கட்சியின் சார்பாக வடிவமைத்திருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் சொல்லப்படுகிற கருத்துக்கள் என்ன, அவர்கள் ஏம்புகிற முழக்கங்கள் என்ன என்பதை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிற இந்த பகுதி வாழ் வியாபார பெருமக்களை, இங்கே இந்த இரவு பொழுதிலும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான அனுமதியை வழங்கிய இந்த முத்தாபுரம் காவல் நிலைய அதிகாரிகளை, தொடர்ந்து புரட்சி பாரத கட்சியினுடைய அனைத்து ஆர்ப்பாட்டங்களையும் தன்னுடைய ஊடகங்கள் வாயிலாக பரப்பிக் கொண்டிருக்கிற ஊடகவியல் நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கங்களை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இந்த தூத்துக்குடி மண்ணிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அது ஒண்ணுமே ஆகாது, அப்படியே
அன்பிற்கினிய சகோதரர்களே, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அன்டச்சபிலிட்டி is an offence என்று சொன்னார். அதாவது தீண்டாமை என்பது ஒரு குற்றம். இன்று இந்த தமிழ் மண்ணிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் தீண்டாமையை தாண்டி சாதியம் என்று சொல்லப்படுகிற கேஸ்டிசம் என்று சொல்லப்படுகிற சாதியமே ஒரு குற்றம். இவன் இந்த சாதியிலே பிறந்து விட்டாலே அது ஒரு குற்றம் என்கிற அண்ணல் அம்பேத்கரே மிகவும் இந்த நேரத்தில் மிக மன வேதனை அடைந்திருப்பார். ஏனென்று சொன்னால் என்னுடைய இறப்பிற்கு பிறகு இந்த சமூகம் ஓரளவுக்காக முன்னேறி இந்த சமூகத்திற்கான தேவை முன்னோக்கி செல்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்து கொடுத்திருக்கிறேன் என்று சொன்ன அண்ணல் அம்பேத்கர் இந்த பொழுதிலே இருந்தால் நிச்சயமாக இந்த தமிழ் மண்ணினுடைய கலாச்சாரம், இந்த தமிழ் மண்ணிலே இங்கே இருக்கிற ஆணவ ஜாதி வெறி, இந்த தமிழ் மண்ணிலே மனித நேயமும் மனிதாபிமானமும் செத்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையை பார்த்தார் என்று சொன்னால் உண்மையிலேயே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த தமிழ் மண்ணிலே தன்னுடைய அற்புதமான துயரத்தை கண்ணீராக வடித்திருக்கக்கூடிய சூழ்நிலை இங்கே இருக்கும் அன்பு சகோதரர்கள். ஏனென்று சொன்னால் மனிதனை மனிதன் வெறியோடும், மனிதனை மனிதன் கொலை வெறியோடும், குறைந்தபட்ச மனிதாபிமானமோ அல்லது குறைந்தபட்ச சமூக நீதியோ அல்லது குறைந்தபட்ச பாச உணர்வு கூட இல்லாமல் அவருடைய அன்பு தம்பி கவின் அவர்கள் வெட்டப்பட்டிருக்கிறான். அவருடைய கண்ணை பீத்து எடுத்திருக்கிறார்கள். அவருடைய முகத்திலே பாதி முழுக்க முழுக்க சிதைந்து போயிருக்கிறது. இப்படி ஒரு கொடூர மரணத்தை, இப்படி ஒரு கொடூர கொலையை செய்திருக்கிற அந்த கொலையாளிக்கு அவன் மீது எவ்வளவு வெறி இருந்திருக்கும் என்று நீங்கள் பாருங்கள்.
கை அண்ணன் கையில் நின்று கிடக்கான்ல.
அந்த வெறி அன்பு தம்பி கவின் மீது இல்லை, அவன் சார்ந்திருக்கிற சாதியின் மீது அப்படி ஒரு வெறியை இந்த சமூக மண்ணில், இந்த தமிழ் மண்ணிலே விளைத்திருக்கிறார்கள்.
தள்ளி போடு ராஜா.
திட்டமிட்டு இந்த ஆதிக்க சாதியினர் தன்னுடைய அன்பு சகோதரர்கள் மீது அந்த வன்மத்தை தூண்டுகிறார்கள்.
கை வலியா? இப்போ நான் நீ போ, நீ போ.
இந்த இப்பொழுது இருக்கிற சமூக ஊடகங்கள் எல்லாம் இந்த வன்மத்தை தூண்டி தூண்டிவிட்டு அதிலே ஒரு குளிர் காய்கிற ஒரு சூழ்நிலை இந்த மண்ணிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த தமிழ் மண்ணில் இந்த தமிழ் கலாச்சாரமும் பண்பாடும் சிறந்த கலாச்சாரம், உலகம் முழுவதும் இருக்கிற பண்பாடுகளிலே சீர்தூக்கி பார்க்கிற கலாச்சாரம் தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் என்று சொல்லுகிற இந்த நிலையில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இன்று ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஆளும் கட்சியானது 1967 கலப்பு திருமணங்களை ஊக்குவிக்க வேண்டும், சாதி மறுப்பு திருமணங்களை ஊக்குவிக்க வேண்டும். அதன் வாயிலாக இந்த சமூகத்தில, இந்த தமிழ் மண்ணிலே சமத்துவம் மிக்க சமூகமாக இது மாறுவதற்கான சூழல் உருவாகும் என்று அன்று தந்தை பெரியாருடைய வாக்குகளை நாங்கள் உள்வாங்கித்தான் இந்த ஆட்சி நடத்திருக்கிறோம் என்று அறிஞர் அண்ணா முதல் அன்றைய கலைஞர் வரை சொல்லித்தான் 1967 சாதி மறுப்பு திருமணம் செய்கிற கலப்பு திருமணம் செய்கிற தம்பதியருக்கு தங்கப்பதக்கம் வாங்கும் திட்டத்தை ஊக்குவித்து அறிவிக்கிறார். இன்று நேற்றல்ல, 1967. அப்படி என்று சொன்னால் 67 கலப்பு திருமணத்தை ஆதரித்த திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு, சமத்துவத்திற்கான அரசு இன்று அந்த அன்று விதைத்த விதை இன்று மரமாகி வேரூன்றி வளர்ந்து தமிழ் மண்ணிலே இந்த சாதி மறுப்பு திருமணம் என்கிற அந்த நிலைப்பாடு வருகிற பொழுது பதக்கம் வாங்கிய ஒரு பொறியாளனை, ஒரு நுண்ணறிவாளனை, TCS என்கிற மிகப்பெரிய ஒரு நிறுவனத்திலே பணிபுரிகிற 1 லட்சத்துக்கு மேலாக சம்பளம் வாங்குகிற ஒரு அற்புதமான இளைஞனை கொடூரமாக ஆடு வெட்டுவதை போல வெட்டுகிற ஜாதிய வன்மம் இந்த சமூகத்திலே இருக்கிறது என்று சொன்னால் 1967 விதைத்த விதை இங்கு என்னவாக இருக்கிறது? இது செடியாக வளர்ந்திருக்கிறதா அல்லது மரமாக வளர்ந்திருக்கிறதா? என்ன நிலைப்பாடு இருக்கிறது? அப்படி என்று சொன்னால் நீங்கள் அறிவித்த அறிவிப்புகள், நீங்கள் தீட்டிய திட்டங்கள், நீங்கள் இந்த மக்களுக்காக செயல்படுத்திய, நீங்கள் இந்த மக்களுக்காக ஊக்குவித்த அனைத்து திட்டங்களும் போலியானவை. தாழ்த்தப்பட்ட மக்களை ஏமாற்றுகிற, தாழ்த்தப்பட்ட மக்களை வஞ்சிக்கிற, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்கை வாங்குவதற்காக நடிக்கிற திட்டமே தவிர அது உணர்வுபூர்வமான திட்டமாக இருந்திருந்தால் 67 விதைத்த விதை 2025 மரமாக மாறியிருக்கும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்று சமூக நீதியை நாங்கள் தாங்கி பிடிக்கிறோம். நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். சனாதானத்தை கடுமையாக எதிர்க்கிறோம். சமதர்மத்தை ஆதரிக்கிறோம். சமூக நீதி இந்த மண்ணிலே தலை தோன்றுகிறது. இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களை விட தமிழ்நாடுதான் மிக சிறந்த மாநிலமாக, பாதுகாப்பு மிக்க மாநிலமாக, சமதர்ம சமத்துவ மிக்க மாநிலமாக திகழ்கிறது என்று பறைசாற்றிக் கொள்கிற தமிழக முதல்வரை பார்த்து நான் கேட்கிறேன், இப்படி உங்கள் ஆட்சியிலே ஒரு கொடூரமான பட்டம் பகலிலே ஒரு இளைஞன் வெட்டப்படுகிறான். அதற்கு பின்னால் காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். இதுவரை தமிழக முதல்வர் தன்னுடைய ஒரே ஒரு கண்டனத்தை கூட பதிவு செய்யவில்லை என்று சொன்னால், நீங்கள் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை உண்மையாக நேசிக்கிறீர்களா? இந்த மண் சமூக நீதிக்கான மண்ணா? இந்த மண் சமத்துவத்திற்கான மண்ணா என்பதை நீங்கள் உற்று நோக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் நீங்கள் சொல்லுகிற சமூக நீதி, நீங்கள் விதைத்திருக்கிற சமதர்மம், சமத்துவம் எல்லாம் இந்த மக்களை ஏமாற்றுகிற, இந்த மக்களை நயவஞ்சகமாக திசை திருப்புகிற, முழுக்க முழுக்க தேர்தலுக்கு மட்டுமே பயன்படுத்துகிற மக்களாகத்தான், ஆடு மாடுகளை போலத்தான், மூன்றாம் தர குடிமக்களாகத்தான் நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான உங்களுடைய பார்வை இருக்கிறது என்பதுதான் இதன் அர்த்தம். நீங்கள் தமிழக முதல்வர் இப்படி ஒரு மிகப்பெரிய கொடூர கொலை நடந்திருக்கிறது, தென் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் நடமாட முடியவில்லை, அவர்களுடைய உயிருக்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. உங்களுடைய கண்டனத்தை கூட நீங்கள் பதிவு செய்ய தேவையில்லை, ஒரு வருத்தத்தை கூட நீங்கள் தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் தமிழக அரசும் தமிழக முதல்வரும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மீதான பாசத்தையோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மீதான ஒரு நம்பிக்கையை நீங்கள் எங்கே வைத்திருக்கிறீர்கள்? இது மிகப்பெரிய கேவலம் இல்லையா?
இதை விட்டுவிடுங்கள். சமூக நீதியை பறைசாற்றுகிற, சமத்தன்மை பாதுகாற்றுகிற தமிழக அரசினுடைய தமிழக முதல்வர் வாய் திறக்கவில்லை. ஆனால் தமிழ் மொழியிலே புதிதாக முளைத்திருக்கிற சனாதனத்தை ஆதரிக்கிற, சனாதனத்தை நேசிக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலியில் தான் வாழ்கிறார். இந்த தென் தமிழகத்தில் தான் இப்படி ஒரு மிகப்பெரிய படுகொலை நடந்திருக்கிறது. சனாதனத்தை ஆளுகிற மோடி அரசின் கீழ் இந்தியா நாளுக்கு நாள் வளர்ந்த நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது, வளர்ச்சி அடைந்த நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்திய மக்கள் அனைவரும் செழித்தோங்கிறார்கள், மிகச்சிறந்த குடியரசு நாடாக இந்தியா விளங்குகிறது என்று சொல்லி உலகம் என்கிற பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிற மோடிக்கு இதுவரை மோடியின் சார்பாக நயினார் நாகேந்திரனோ அல்லது அண்ணாமலையோ தன்னுடைய ஒரே ஒரு கண்டனத்தையாவது இந்த மண் இந்த சகோதரனுக்காக கவினுக்காக பதிவு செய்திருக்கிறார்களா? தமிழக அரசினுடைய அனைத்து குறைகளையும், தமிழக அரசினுடைய அனைத்து செயல்பாடுகளையும், தமிழக அரசினுடைய அனைத்து போலி நாடகங்களையும் உன்னித்து கவனித்துக் கொண்டிருக்கிற அண்ணாமலையை பார்த்து நான் கேட்கிறேன், ஏன் இந்த ஆணவ பொருள்களை பார்த்து ஒரு வாய் திறக்கவில்லை? அப்படி என்று சொன்னால் தாழ்த்தப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட இளைஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்குகிற விஷயத்தை பொறுத்தவரை நீங்களும் ஒன்றுதான், தமிழக அரசு ஒன்றுதான், சமூக நீதி என்று பறைசாற்றுகிற திராவிட அரசு ஒன்றுதான், சனாதனத்தை ஆதரிக்கிற பாரதிய ஜனதாவும் ஒன்றுதான். அனைத்து அரசியல் கட்சிகளும் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று வருகிற போது, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பாதுகாப்பு என்று வருகிற போது, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமை என்று வருகிற போது அனைவரும் ஓரங்கட்டி விடுகிறீர்களே. இந்த கொடூர கொலையை கண்டித்து ஒருவர் கூட வாய் திறக்கவில்லை என்று சொன்னால் இந்த மண்ணில எங்கே இருக்கிறது சமூக நீதி? இந்த மண்ணில தாழ்த்தப்பட்ட மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் எங்கே இருக்கிறது பாதுகாப்பு? அவர் உயிர்களுக்கே பாதுகாப்பு இல்லையே. இதே திருநெல்வேலியில 4 சின்னத்துறை என்கிற மாணவன் பள்ளிக்கு செல்கிறான், திறந்து படிக்கிறான். அவன் திறந்து படிக்கிறான் என்கிற ஒரே காரணத்திற்காக 4-5 ஆதிக்க இளைஞர்கள் அவனை கேரம் செய்து அனைத்து மாணவர்களுடைய புத்தகங்களை அவன் தூக்கி செல்ல வேண்டுமா? பேருந்திலே அனைத்து மாணவனுக்கான டிக்கெட்டை அவன் எடுக்க வேண்டுமா? இப்படி அவனை மிகப்பெரிய டார்ச்சர் செய்கிறார்கள். அவன் பள்ளிக்கே செல்ல மறுக்கிறான். அவன் பள்ளிக்கு செல்ல மறுக்கிற காரணத்தால் அவனுடைய சித்தியிலும் சொல்லுகிறான், இப்படி தொடர்ந்து என்னை கொடுமைப்படுத்துகிறார்கள். ஏன் கொடுமைப்படுத்துகிறார்கள் என்று சித்தி கேட்கிறார். நான் அந்த வகுப்பிலே முதல் மாணவனாக வருகிறேன், சிறந்து படிக்கிறேன். பொறாமை பிடித்த ஆதிக்க ஜாதி மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு என்னை கொடுமைப்படுத்துகிறார்கள். அவர்களால் படித்து சிறந்த மார்க்குகளை எடுக்க வேண்டுமே, நான் வேணாம் என்று சொல்கிறேன், நான் சிறந்த மார்க் எடுப்பதை அவர்களால் தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியவில்லை, தொடர்ந்து என்னை துன்புறுத்துகிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது அவன் சித்தியும் அவனும் சேர்த்து தலைமை ஆசிரியர் தெரிவிக்கிறார்கள். இப்படி ஆதிக்க ஜாதி மாணவர்கள் சிறந்த மதிப்பெண் எடுக்கிறான், நன்றாக படிக்கிறான் என்கிற ஒரே காரணத்திற்காக, அவன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மாணவன் என்கிற ஒரே காரணத்திற்காக கொடுமைப்படுத்துகிறான் என்றார் தலைமை ஆசிரியர் தெரிவிக்கிறார்கள்.
ஒரு மாணவனுடைய குறையை, ஒரு மாணவன் செய்கிற அராஜகத்தை, மாணவன் செய்கிற இந்த அட்டூழியத்தை யாரும் சொல்வது? தலைமை ஆசிரியர் தான் தெரிவிப்பார்கள். தலைமை ஆசிரியர் உடனடியாக அந்த மாணவர்களை கூட்டு கண்டித்தாரா அல்லது அந்த மாணவருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தினாரா என்று தெரியவில்லை. அந்த சின்னத்துறை என்ற அந்த மாணவர்கள் வீடு புகுந்து இந்த 5 மாணவர்களும் அவனை தரமாக வெட்டுகிறார்கள். அவருடைய சகோதரனுடைய தங்கையை வெட்டுகிறார். எங்கே இருக்கிறது சமூக நீதி? இந்த தமிழ் மண்ணில் படிக்கிற +2 படிக்கிற மாணவர்களுக்கே இந்த ஜாதிய வன்மம் ரத்தத்திலே ஊறி இருந்தால் எப்படி இந்த தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் இந்த தமிழ் மண்ணில உலா வர வேண்டும்? தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் சிறப்பாக படிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அம்பேத்கர் அவர்கள், எங்களுடைய தலைவர் இளம் புரட்சியாளர்களும் கல்வி ஒன்றே சமூக மாற்றம், இந்த சமூகத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும், நாமெல்லாம் சிறந்த மாணவர்களாக உருவாக்க வேண்டும், சிறந்த படிப்பின் வாயிலாகத்தான் ஒரு சமத்துவம் மிக்க ஒரு சிறப்பான சமூகத்தை உருவாக்க வேண்டும். எனவே அண்ணல் அம்பேத்கர் கூறிய வழியில், அண்ணல் கோவை மூர்த்தியார் கூறிய வழியில் நீங்களாம் சிறந்து படியுங்கள். நாம் சிறந்த கல்வியாளர்களாக உருவாகிற பொழுதுதான், நாம் அறிவாளிகளாக உருவாகிற பொழுதுதான், நாம் வழக்கறிஞராக உருவாகிற பொழுதுதான், நாம் பொறியாளர்களாக உருவாகிற பொழுதுதான் நாம் எல்லாம் சிறந்த சமூகத்திற்கு அந்தஸ்தை பெற முடியும். சமூகத்திற்கு அந்தஸ்தை பெற வேண்டும் என்றால் நாம் சிறந்த கல்வியாளர்களாக இருக்க வேண்டும். சிறந்த கல்வியாளர்களாக ஆகுவதன் வாயிலாகத்தான் அதிகாரத்தை வென்றெடுக்க முடியும். ஆதிக்க ஜாதிகளின் மீது நம்முடைய சிறப்பான ஒரு நம்முடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்றால் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நீ சிறந்த கல்வியாளர்களாக உருவாக வேண்டும் என்கிற சித்தாந்தத்தின் அடிப்படையில் எம்முடைய இளைஞர்கள் சிறப்பாக படிக்கிறார்கள், எம்முடைய மாணவர்கள் சிறப்பாக படிக்கிறார்கள். ஆனால் ஆதிக்க இளைஞர்கள் சிறப்பாக படிக்கிற மாணவர்கள், சிறப்பாக படிக்கிற இளைஞர்களை திட்டமிட்டு தாக்குகிறார்கள். நீங்கள் சிறந்து படியுங்கள், நீங்கள் சிறந்த மாணவர்களாக உருவாகுங்கள், நாங்கள் தடுக்கிறோமா? ஆனால் திட்டமிட்டு இவர்கள் படித்து விடுகிறார்களே, இவர்கள் சிறந்த மாணவர்களாக உருவாகிறார்களே, இவர்கள் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று விடுகிறார்கள் என்று சீரழிக்க முடியாமல் 5 +2 மாணவர்கள் ஒரு சிறந்து படிக்கிற மாணவனை வீடு புகுந்து வெட்டுகிறார்கள் என்று சொன்னால் இந்த ரத்தத்தை ஜாதி வன்மம் ஊறி கிடக்கிறது. இதை எப்படி தடுப்பது? இந்த தமிழ் மண் எப்படி தடுப்பது? மிகப்பெரிய சமூக அநீதி இந்த தமிழ் மண்ணில நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சகோதரர்கள், நீங்கள் பாருங்கள், சமூக நீதியை தமிழ் மண்ணிலே விளைத்து விட்டோம் என்று சொல்வதற்கு தமிழக அரசுக்கு தகுதியே இல்லை. கேரளா மாநிலத்தை பாருங்கள், 20% கலப்பு திருமணம். அருகில் இருக்கிற ஆந்திர பிரதேசத்தை பாருங்கள், 35% கலப்பு திருமணம். பஞ்சாபில 43% கலப்பு திருமணம். ஹரியானாவில் 60% கலப்பு திருமணம். உச்சபட்சமாக வடகிழக்கு மாநிலங்களான அசாம், மிசோரம், சிக்கிம், இமாச்சல பிரதேச 93% கலப்பு திருமணம். இப்படியெல்லாம் கலப்பு திருமணத்தை மற்ற மாநிலங்கள் ஆதரித்து சிறப்பாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே கலப்பு திருமணத்தின் சதவீதம் 2.3%. எங்கே இருக்கிறது சமூக நீதி? எங்கே இருக்கிறது சமத்துவம்? நீங்கள் எப்படி இந்தியாவிலே தமிழ்நாடு மிகப்பெரிய மாநிலமாக, மிகச் சிறந்த மாநிலமாக திகழ்கிறது என்று பறைசாற்றிக் கொள்ளுகிற அடிப்படை தார்மீக உரிமை இந்த தமிழக முதல்வருக்கு எங்கே இருக்கிறது? 2.3% தான் கலப்பு திருமணம் தமிழ் மண்ணில பதிவாகி இருக்கு. அருகாமையிலே 25-27% அருகாமையில் மாநிலத்திலே கலப்பு திருமணம் பதிவாகி கொண்டிருக்கிறது. இங்கே கலப்பு திருமணம் செய்வதற்கு முன்னாலேயே வெட்டி கொல்லப்பட்டு விடுகிறான். அவன் உயிர் மாண்டு போகிறது. எந்த இளைஞருக்கு கலப்பு திருமணம் செய்வதற்கான தைரியம் வரும்? சிறந்த மாணவர்கள் படிப்பதற்கு அச்சப்படுகிறார்கள். தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் பள்ளிக்கு செல்வதற்கு அச்சப்படுகிறார்களே. இப்படி ஒரு சட்டம் ஒழுங்குதான் தமிழ் மொழியில் நிறைந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆணவ படுகொலை எல்லாம் தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆணவ படுகொலைக்கெல்லாம் இறுதி மூச்சு, இறுதி ஒரு முடிவு எட்ட வேண்டும் என்று சொன்னால், உடனடியாக இந்த protection of honour killing act சொல்வார்களே, ஆணவ படுகொலைகள் தடுப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றி ஆக வேண்டும். அன்பு தம்பி கவியினுடைய கொலைதான் இறுதி கொலையாக இந்த தமிழ் மொழியில இருக்க வேண்டும் என்று சொன்னால், உடனடியாக தமிழக முதல்வர் உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டிலே சமூக நீதி நிலைக்க வேண்டும் என்று சொன்னார். உங்களுடைய தந்தையார் டாக்டர் கலைஞர் அவர்கள் சமத்துவம் மிக்க இந்த மாநிலமாக உருவாகிறேன், எனவே பெரியார் நினைவு சமத்துவ முறைகளை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறேன். பெரியார் நினைவு சமத்துவ முறைகள் வாயிலாக அனைத்து ஜாதியினரும் ஒரே இடத்தில் வசிக்கிறார்கள், அனைத்து ஜாதியினரும் ஒன்றாக உணவருந்துகிறார்கள், அனைத்து ஜாதியினரும் ஒன்றாக பழகுகிறார்கள். இப்படி மிகப்பெரிய சமத்துவ முறைகளை, பெரியார் நினைவு சமத்துவ முறைகளை தமிழக தலைவர் கலைஞர் உருவாக்கிவிட்டு சென்று விட்டார். எனவே தமிழ்நாட்டிலே சமூக நீதி தழைத்துக் கொண்டிருக்கிறது என்று பேசுகிற மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் அவர்களே, உண்மையிலேயே நீங்கள் சமூக நீதியை ஆதரிப்பீர்கள் என்று சொன்னார், சமத்துவத்தை ஆதரிப்பீர்கள் என்று சொன்னால் உடனடியாக சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டுங்கள். இந்த சிறப்பு சட்டமன்றத்தின் வாயிலாக இந்த சிறப்பு சட்டத்தை இயற்றுங்கள். இப்படி இயற்றுகிற பொழுது ஆணவ படுகொலை செய்கிற குற்றவாளிகள் எவனாக இருந்தாலும் ஆயுள் தண்டனை என்பதை மாற்றி தூக்கு தண்டனை கட்டாயம் வழங்க வேண்டும் என்கிற சட்டத்தை அதில் கொண்டு வாருங்கள். ஆணவ படுகொலை செய்கிற குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனையை மாற்றி தூக்கு தண்டனை கட்டாயம் என்கிற சூழலை உருவாக்குங்கள். அது மட்டுமல்ல, ஆணவ படுகொலையில் ஈடுபடுகிற அனைத்து குற்றவாளிகளுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால், நாங்கள் ஆதிக்க சாதிகள், 3 தலைமுறை 4 தலைமுறை சொத்துக்களை வைத்திருக்கிறோம், நாங்கள் எல்லாம் கோட்டீஸ்வரர்கள், நாங்கள் எல்லாம் லட்சாதிபதி என்று வலம் வருகிறார்களே, அது போன்ற நபர்கள் இந்த ஆணவ படுகொலையில் ஈடுபட்டால் அவர்களுடைய அனைத்து சொத்துக்களும் பறிமுதல் செய்து அவர்கள் ரோட்டிற்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு அச்சம் வரும். சொத்துக்களை இழந்தனால்தான் இது போன்ற குற்ற செயலில் ஈடுபடக்கூடாது என்கிற நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். அது மட்டுமல்ல, ஆணவ படுகொலையில் ஈடுபடுகிற அனைத்து குற்றவாளிகளுடைய சான்றிதழ்கள், கல்வி சான்றிதழ்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்கள் இன்வாலிட் ஆக்க வேண்டும். அவர்கள் கல்வி சான்றிதழ் வழங்கக்கூடாது, அதை இன்வாலிட் செய்ய வேண்டும், அதை பறிமுதல் செய்ய வேண்டும். இது போன்ற கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்தால் மட்டுமே இது போன்ற தமிழ் மண்ணிலே ஆணவ படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்படும் சகோதரர்களே. எனவே உண்மையிலேயே இந்த தமிழக முதல்வர் சமூக நீதியை காக்க நினைத்தார் என்று சொன்னால், சனாதனம் பேசுகிற மற்ற கட்சிக்காரர்களும் உண்மையிலேயே இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை நேசிப்பார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த சட்டத்தை உடனடியாக ஏற்ற வேண்டும். இங்க இருக்கிற பரவலாக இருக்கிற தமிழ்நாட்டில் பேசப்படுகிற விஷயம் என்ன? அது திராவிட கட்சியாக இருந்தாலும் சரி, சனாதன கட்சியாக இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, அனைவரும் இதை எதிர்த்து கண்டன அறிக்கை ஏன் பதிவு செய்யவில்லை? ஆளும் அனைத்து கட்சிகளும் என்ன நினைக்கிறார்கள்? ஆதிக்க வர்க்கத்தை எதிர்த்துக் கொள்ளக்கூடாது, ஆதிக்க ஜாதியினை எதிர்த்து விட்டால் அது தேர்தலிலே பிரதிபலிக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலிலே நிச்சயமாக பிரதிபலிக்கும். அவர்கள் அனைவரும் நமக்கு எதிரிகளாகி வருவார்கள். ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஓட்டுகளை பர்ச்சேசிங் ஓட், காசு கொடுத்து வாங்கிவிடலாம். தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை காசு கொடுத்து வாங்கி விடலாம். அதனால் இது போன்ற படுகொலை என்பது கூட அவர்களை நாம் காப்பாற்றவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களை ஆதரிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, கண்டன அறிக்கை பதிவு செய்தாலும் பரவாயில்லை, ஆனால் தேர்தல் நேரத்தின் போது காசு கொடுத்தால் அவர்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள். ஆனால் ஆதிக்க வர்க்கத்துக்கு எதிராக நாம் பேசிவிட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அது பிரதிபலிக்கும், அனைவரும் நமக்கு எதிர்ப்பாகி விடுவார்கள் என்று ஒரே ஒரு கட்சி தலைவர் கூட அவர்களை எதிர்த்து ஒரு கண்டன குரலை, ஒரு வருத்தத்தை பதிவு செய்ய தயாராக இல்லை என்று சொன்னால் இந்த சமூகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? இந்த சமூகம் எதை நோக்கி சென்று கொண்டிருப்பதை இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் உணர வேண்டும். தேர்தல் நேரம் என்று வருகிற போது நமக்காக குரல் கொடுக்கிற, நம்மை ஆதரிக்கிற, நமக்காக போராடுகிற நம்முடைய இன போராளிகள் மீது உங்களுடைய வாக்கு இருக்க வேண்டும். அந்த ஒரு உண்மைத்தன்மையை, அந்த ஒரு நிலைத்தன்மையை உங்கள் மனதிலே இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால்தான் மற்ற ஆதிக்க வர்க்கத்தில் என்ன நினைக்கிறார்கள்? பர்ச்சேசிங் ஓட், தேர்தல் நேரத்திலே காசு கொடுத்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை வாங்கி விடலாம் என்கிற அந்த கீழ்த்தரமான எண்ணத்தை அவர்கள் வைத்துக் கொண்டிருப்பதால் தான் நமக்கு இன்று ஆதரவு தெரிவித்தார்கள், புறக்கணிக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதை நீங்கள் இந்த நேரத்தில் நெஞ்சிலே சுமக்க வேண்டும். எனவே தமிழக அரசை இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எங்களுடைய இளம் புரட்சியாளர் டாக்டர் ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய ஆணைக்கிணங்க கேட்கிறோம், உடனடியாக இந்த தமிழ் மண்ணில சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி இந்த Prevention of Honour Killing Act என்று சொல்லுகிற இந்த ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். அந்த சட்டத்திலே நான் கூறிய அனைத்து சட்டத்தை கொண்டு வந்து மிக கடுமையான தண்டனைகளை அதிலே உருவாக்கி இந்த சட்டத்தை இயற்றினால் மட்டுமே என்பது இறுதி ஆணவ படுகொலையாக விடைபெறுகிறேன். நன்றி.